வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம Mangadu Timesல அனுஷ்டானங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஆசமனத்தில் உள்ள சூக்ஷமங்கள் மற்றும் காயத்ரி ஜப முறைகளை எவ்வாறு செய்வது மற்றும் அர்கய பிரதானத்தை காலை மற்றும் மதிய சாயந்தர வேளைகளில் எப்படி செய்வது என்பதை போன்றவற்றை நாம் பார்க்க போகிறோம். இவற்றை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்கள், இதை ஏன் நான் தொடர்ந்து பல்வேறு வித வீடியோக்களில் தெரிவிக்கிறேன் என்றால், பிராமணன் அனுஷ்டானங்களை தவறாமல் அனுஷ்டிக்க வேண்டும். இது நம் அனைவரும் அறிந்தது. பிராமண வர்ணம், அதாவது வர்ணம் என்பது கோட்பாடுகள், ஜாதி என்பது வர்ண கோட்பாடுகளை கடைப்பிடிப்பதற்கான ஒரு வாழ்க்கை முறையாகும். இது நமக்கு நன்றாக தெரியும். அவன் அந்த கோட்பாடுகளின்படி தன்னுடைய வாழ்க்கையை நடத்தாமல் போவதற்கு அவனுக்கு அனுஷ்டானங்களின் மீது உள்ள பிடிப்பு இல்லாமல் இருப்பதுதான் காரணம். அவன் எப்பொழுது அவனுக்கு அனுஷ்டானங்களின் மீது, அதாவது சந்தியாவந்தனம் மற்றும் சமிதாதானம் மற்றும் அவனுக்கு விதிக்கப்பட்டுள்ள மற்ற பிரம்ம யஜ்யம், இப்படி விதிக்கப்பட்டுள்ள அந்த கர்மாக்களின் மீது அவனுக்கு எப்பொழுது நம்பிக்கை வருகிறதோ அப்பொழுதே அவன் ஒரு பரிபூரண பிராமணன் ஆகிறான். நாம் பெயருக்கு ஜாதியிலோ சர்டிஃபிகேட்டிலோ பிராமணன் என்று இருப்பது பிரயோஜனமில்லை. நாம் முறைப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை பிராமண தர்மத்தை நோக்கி நம்மை நகர்த்த வேண்டும் என்பதன் பொருட்டே பல்வேறு வீடியோக்கள் அனுஷ்டானங்களை மையமாக வைத்து இந்த வீடியோக்கள் தொடர்ந்து வருகிறது. தொடர்ந்து எனக்கு இந்த ஆதரவு தாருங்கள். முதலில் இந்த ஆசமனம் செய்வது பற்றிய சூட்சமங்கள் பற்றி நாம் சற்று விளக்கமாக பார்க்க போகிறோம். எப்படி ஆசமனம் செய்வது என்பது அனைவருக்கும் தெரியும். அதை எப்படி முறையாக செய்வது, அதில் உள்ள சூட்சமங்கள், அதில் உள்ள நுணுக்கங்கள் ஆகியவற்றை பற்றி இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
தொடர்ந்து நாம் ஆச்சமனத்தை எப்படி முறையாக செய்வது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அமரும் பொழுது நாம் உட்கார்ந்து கொண்டோ பலகையின் மீதோ அல்லது பாயின் மீதோ அமர்ந்து இதை செய்யக்கூடாது. இப்படி குந்திட்டு அமர்ந்து செய்ய வேண்டும். பாருங்கள், இப்படி குந்திட்டு அமர்ந்து இது போன்று செய்ய வேண்டும். கைகள் இரண்டும் இரண்டு முழங்கால்களுக்கு நடுவாக இருக்க வேண்டும். பிறகு ஆசமனம் செய்வதற்குரிய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நான் ஆச்சமனத்தை தொடர வேண்டும். அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம. பிறகு ஒரு உத்தரணி தீர்த்தத்தை தரையில் விட வேண்டும். பிறகு கைகளை அலம்பிக்கொண்டு கீழ் உதட்டை கட்டை விரலால் துடைக்க வேண்டும். பிறகு மற்ற 4 விரல்களை கொண்டு மேல் உதட்டை துடைக்க வேண்டும். பிறகு உதட்டை தொட்ட விரல்களை அலம்பிக் கொள்ள வேண்டும். பிறகு ஆச்சமனத்தை தொடர வேண்டும். கேசவ நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. இது இவ்வாறு நாம் ஆச்சமனத்தை தொடர வேண்டும். ஒரு சிலருக்கு சரீர தர்மம் இடம் கொடுக்காது. இவ்வாறு குந்திட்டு அமர்ந்து கொள்வது வயது காரணமாகவோ அல்லது மூட்டு பிரச்சனை அது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அவர்கள் என்ன செய்வது, அதையும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லியபடி ஒரு சிலருக்கு அந்த குந்திட்டு அமர்ந்து அந்த ஆச்சமனத்தை செய்ய முடியாது. அவர்கள் இது போன்ற பலகையை வைத்துக்கொண்டு பலகை மீது அமர்ந்து பிறகு எப்படி நான் குந்திட்டு செய்தேன் அல்லவா, அதுபோன்று இரண்டு முழங்கால்களை இப்படி வைத்துக் கொள்ள வேண்டும். நான் குந்திட்டு இப்பொழுது அமர்ந்துள்ளேன், பலகையின் மீது அமர்ந்துள்ளேன். இப்பொழுது ஆச்சமனத்தை இரண்டு முழங்கால்களுக்கு நடுவாக இரண்டு கைகளை வைத்துக்கொண்டு அதே போன்று தொடர வேண்டும். அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம. பிறகு ஒரு உத்ரணி தீர்த்தத்தை தரையில் விட வேண்டும். பிறகு கைகளை அலம்பிக் கொள்ள வேண்டும். பிறகு கீழ் உதட்டை கட்டை விரலால் துடைக்க வேண்டும். பிறகு மேல் உதட்டை 4 விரல்களால் துடைக்க வேண்டும். பிறகு ஆச்சமனத்தை தொடர வேண்டும். கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா.
அடுத்ததாக நாம் அர்கய பிரதானத்தை பற்றி பார்க்க போகிறோம். காலை, மதியம் மற்றும் சாயந்தர வேளைகளில் அர்கயம் எப்படி விடுவது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். காலை அர்கயம் சூரியன் உதிப்பதற்கு சற்று முன்பாக அந்த அர்கய பிரதானத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். பொதுவாக சந்தியாவந்தனம் என்பது ஒரு 5:20, 5:30 மணி வாக்கில் நாம் தொடங்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மால் ஒரு 5:35, ஒரு 5:40 அளவில் அர்கய பிரதானத்தை நாம் காலை நேரத்தில் முடித்து கொள்ள முடியும். அதுபோல மாத்தியானிகம் ஒரு 11:15 இருந்து ஒரு 11:30க்குள் நாம் மாத்தியானிகத்தை நாம் தொடங்க வேண்டும். அப்பொழுதுதான் சூரியன் உச்சிக்கு செல்வதற்கு முன்பாக அந்த அர்கய பிரதானத்தை நம்மால் நிறைவேற்ற முடியும். அதே போல சாயம் சந்தியாவந்தனத்தை நாம் ஒரு 5:20, 5:30 மணிக்கு தொடங்கினால்தான் ஒரு 5:40, ஒரு 5:45 மணிக்குள் சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் அந்த மாலை நேரத்திற்கு உண்டான அந்த அர்கய பிரதானத்தை நம்மால் நிறைவேற்ற முடியும். காலை நேரத்தில் நின்று கொண்டு குதிகாலை நன்றாக தூக்கி கொண்டு 3 முறை அந்த காயத்ரி தேவியை உத்தேசித்து அந்த காயத்ரி மந்திரத்தின் மூலமாக ஹரிஹி என்று சொல்லி தீர்த்தத்தை மேலே தெளிக்க வேண்டும். 3 முறை மேலே தெளிக்க வேண்டும். இதுதான் காலை நேரத்திற்கு உண்டான அந்த அர்கய பிரதானம். மதிய நேரத்தில் ஹிருதயத்துக்கு நேராக கைகளை வைத்துக்கொண்டு 2 முறையிலான அந்த அர்கய பிரதானத்தை செய்ய வேண்டும். சாயந்தர வேளையில் குனிந்து கொண்டு முழங்கால அளவில் இந்த பஞ்சபாத்திரத்தை வைத்துக்கொண்டு 3 முறையிலான அந்த அர்கய பிரதானத்தை செய்ய வேண்டும். இதை எப்படி செய்கிறேன் என்பதை தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இப்பொழுது நாம் பிராத்த சந்தியாவந்தனத்தை எப்படி, அதாவது பிராத்த சந்தியாவந்தனத்துக்குரிய அர்கய பிரதானத்தை எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். முதலில் நம் கால்கள் நன்றாக, இது பாருங்கள், இப்படி நன்றாக எழும்பி இருக்க வேண்டும். இந்த குதிகால்கள் நன்றாக இப்படி எழும்பி இருந்து பிறகு நாம் நம் தலைக்கு மேலே அந்த பஞ்சபாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அந்த அர்கய 3 முறையிலான அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி அந்த அர்கய பிரதானத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். தொடர்ந்து நான் எப்படி செய்கிறேன் என்பதை பாருங்கள். நன்றாக இப்படி கால்களை நன்றாக தூக்கி கொண்டு அதை நான் செய்ய வேண்டும். நான் அந்த தீர்த்தம் யார் கால்களிலும் பட்டுவிடக்கூடாது. அதனால் ஒரு தரையிலோ அல்லது ஒரு பாத்திரத்திலோ அந்த நீர் விழுமாறு வைத்துக்கொண்டு நாம் அந்த அர்க்கய பிரதானத்தை செய்ய வேண்டும். பாருங்கள், நன்றாக நான் கால்களை உயர்த்தி வைத்துக்கொண்டு பிறகு அந்த அர்க்கய பிரதானத்தை செய்ய போகிறேன். தலைக்கு மேலே கைகளை வைத்துக்கொண்டு ஓம் பூர்புவ சுவக சர்வேணம் பகவதன் திரிவோண பிரதயாத் ஹரிஹி, ஓம் பூர்புவ சுவக சர்வேணம் பகவதன் திரிவோண பிரதயாத் ஹரிஹி, ஓம் பூர்புவஸ்வக சஸ்திரவீரியம் பகவத்யோன பிரதயாத் ஹரிஹி ஹரிஹி என்று சொல்லி 3 முறை அந்த தீர்த்தத்தை மேல் நோக்கி நாம் தெளிக்க வேண்டும். பிறகு ஒரு பிராயச்சித்தார்க்கியத்தை செய்ய வேண்டும். காலை நேரத்துக்கு உண்டான ஒரு பிராயச்சித்தார்க்கியத்தை நாம் செய்ய வேண்டும். மமோ பார்த்த சமஸ்த துரிதட்சயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரயத்தீர்த்தம் பிராத்த சந்தியாவந்தன காலாதி தததோஷ பிராய சித்தார்க்கியம் கரிஷ்யே. ஒரு முறையிலான அந்த பிராயச்சித்தார்க்கத்தையும் அதே மாதிரி கைகளை தூக்கி குதிகால்களை மேலே உயர்த்தி கொண்டு கைகளை தலைக்கு மேலே தூக்கி கொண்டு அந்த ஒரு பிராயச்சித்தார்க்கியத்தை செய்ய வேண்டும். ஓம் பூர்புவ சுவக சத்துருவீரியம் பகவத்யோட பிரதையார் ஹரிஹி என்று மேல் நோக்கி தெளித்து இந்த காலை நேரத்திற்கு உண்டான அந்த அர்க்கய பிரதானத்தை நான் நிறைவு செய்து விட்டேன். பிறகு மாத்தியானிக நேரத்திற்கு உண்டான அர்க்கய பிரதானத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி தொடர்ந்து நாம் பார்க்கலாம். இப்பொழுது அதாவது மாத்தியானிக நேரத்திற்கு உண்டான அந்த அர்க்கய பிரதானத்தை நான் செய்ய போகிறேன். இப்பொழுது பாருங்கள், நான் இப்பொழுது காலை வேளைக்கு போன்று கால்களை நாம் தூக்கி செய்ய வேண்டியது. சாதாரணமாக நின்று கொண்டு ஹிருதயத்திற்கு நேராக கைகளை இப்படி வைத்துக்கொண்டு அந்த அர்க்கய பஞ்சபாத்திரத்தை இரண்டு கைகளுக்கு நடுவாக வைத்துக்கொண்டு அந்த அர்க்கய பிரதானத்தை நான் மதிய நேரத்திற்கு உண்டான அந்த அர்க்கய பிரதானத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். இதற்கு இரண்டு முறை அந்த மத்திய நேரத்திற்கு உண்டான அந்த அர்க்கய பிரதானத்தை நிறைவேற்றிவிட்டு அதன் பிறகு ஒரு பிராய சித்தார்க்கியத்தையும் நாம் நிறைவேற்ற வேண்டும். ஏன் பிராய சித்தார்க்கியம் செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவின் முடிவில் நான் தெரிவிக்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள், நான் எப்படி செய்கிறேன் என்பதை பாருங்கள். அதுபோன்று இந்த தீர்த்தம் யார் கால்களில் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக ஒரு பாத்திரத்தை வைத்துக்கொண்டு இந்த மதிய நேரத்திற்கு உண்டான அந்த அர்க்கய பிரதானத்தை நான் செய்ய போகிறேன். ஓம் பூர்புவஸ்வக சத்ருவேண்யம் பகோதயோன பிரதயாத் ஹரிஹி. ஓம் பூர்புவஸ்வக சத்ருவேண்யம் பகோதயோன பிரதயாத் ஹரிஹி. மமோ பார்த்த சமஸ்த துரிதட்சயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரயத்தீர்த்தம் மாத்யானிக காலாதி தததோஷ பிராய சித்தார்க்கியம் கரிஷ்யே. அபுபஸ்பர்ஸ்ய. பிறகு ஒரு பிராயச்சித்தார்க்கியத்தை ஹிருதயத்துக்கு நேராக அதே போன்று ஒரு பிராயச்சித்தார்க்கியத்தையும் நான் நிறைவேற்றப் போகிறேன். ஓம் பூர்புவஸ்வக சத்ருவேண்யம் பகோதயச தியோ யோ ந பிரசோதயாத் ஹரிஹி.
தொடர்ந்து நாம் மாலை நேரத்திற்கு உண்டான அந்த அர்கய பிரதானத்தை எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து நாம் மாலை நேரத்திற்கு உண்டான அந்த அர்கய பிரதானத்தை எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் சொல்லியபடி காலை நேரத்தில் தலைக்கு மேலே கைகளை வைத்து செய்தோம். மதிய நேரத்தில் நாம் ஹிருதயத்திற்கு நேராக கைகளை வைத்து செய்தோம். இந்த இரண்டு வேளைகளிலும் கிழக்கு நோக்கி நாம் செய்ய வேண்டும். மாலை நேரத்தில் மட்டும் அர்கய பிரதானத்தை மேற்கு நோக்கி 3 முறை செய்ய வேண்டும். பாருங்கள், இந்த பஞ்சபாத்திரம் நமது முழங்கால்களுக்கு நடுவாக இருக்கும்படியாக பார்த்து கொள்ள வேண்டும். பாருங்கள், இந்த முழங்காலுக்கு நடுவாக இப்படி கைகளை, இரண்டு கைகளை வைத்துக்கொண்டு அந்த 3 முறையிலான அந்த அர்கய பிரதானத்தை நான் செய்ய போகிறேன். ஓம் ஓம். இப்பொழுது கால்களை தூக்க வேண்டியதில்லை, எதுவும் செய்ய வேண்டியது. சூரியன் மறைகிறது என்பதை குறிப்பதற்காக நாம் இவ்வாறாக குனிந்து நாம் செய்கிறோம். காலை நேரத்தில் தலைக்கு மேலே உயர்த்தி செய்கிறோம். மதிய நேரத்தில் ஹிருதயத்திற்கு நேராக செய்கிறோம். மாலை நேரத்தில் இப்படி குனிந்து முட்டிக்கால்களுக்கு நடுவாக அந்த 3 முறையிலான அந்த அர்கய பிரதானத்தை செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறேன் என்பதை பாருங்கள். ஓம் பூர்புவஸ்வக சஸ்திரவீண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத் ஹரிஹி. ஓம் பூர்புவஸ்வக சஸ்திரவீண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத் ஹரிஹி. ஓம் பூர்புவஸ்வக சஸ்திரவீண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத் ஹரிஹி. பிறகு ஒரு பிராயச்சித்தார்க்கியம். ஓம் அர்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரேத்தியர்த்தம் சாயம் சந்தியாவந்தன காலாதி தததோஷ பிராயச்சித்தார்யம் கரிஷ்யே. உபஸ்பர்ஸ்ய. பிறகு ஒரு பிராயச்சித்தார்க்கியத்தை செய்ய வேண்டும். ஓம் பூர்புவஸ்ஸுவக சஸ்துர்வேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத் ஹரிஹி. தொடர்ந்து நாம் ஏன் பிராயச்சித்தார்க்கியம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதனை பற்றிய விளக்கத்தை தொடர்ந்து இந்த வீடியோவில் பாருங்கள். தொடர்ந்து நாம் ஏன் அந்த ஒரு முறையிலான அந்த பிராயச்சித்தார்க்கியத்தை ஏன் செய்கிறோம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் சொல்லியபடி காலை நேரத்தில் 3 முறை, மதிய நேரத்தில் 2 முறை, திரும்பவும் சாயந்தர நேரத்தில் 3 முறை என்று நாம் அந்த அர்கய பிரதானத்தை இந்த வீடியோவின் மூலமாக நான் காண்பித்தேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒரு பிராயச்சித்தார்க்கியத்தை நாம் தவறாமல் செய்ய வேண்டும். நாம் பொதுவாக பிராயச்சித்தார்க்கியம் எப்போது செய்ய வேண்டும் என்றால் சற்று தாமதமாக நாம், அதாவது காலை வேளையில் சூரியன் உதித்த பிறகு செய்வதாக இருந்தால் அதற்கு ஒரு பிராயச்சித்தார்க்கியம் செய்ய வேண்டும். மதிய நேரத்தில் சூரியன் உச்சிக்கு சென்ற பிறகு நாம் அர்கய பிரதானம் செய்ய நேர்ந்தால் அப்பொழுது ஒரு பிராயச்சித்தார்க்கியம் செய்ய வேண்டும். அதேபோல் சாயந்தரம் சூரியன் மறைந்ததற்கு பின்பாக நமக்கு அர்கய பிரதானம் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் செய்தால் அந்த ஒரு பிராயச்சித்தார்க்கியத்தை நாம் செய்ய வேண்டும். ஆனால் நாம் ஒரு சில சமயங்களில் சரியான நேரத்தில் செய்தால் கூட இந்த பிராயச்சித்தார்க்கியத்தை தவறாமல் செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் அன்றாடம் நம்மால் எல்லா நாட்களிலும் அந்த அர்கய பிரதானத்தை நம்மால் நிறைவேற்ற முடியவில்லை. அதனால் எப்பொழுதெல்லாம் நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் சந்தியாவந்தனம் முறையாக செய்யும் போது இந்த சரியான நேரத்தில் செய்தால் கூட அந்த ஒரு பிராயச்சித்தார்க்கியத்தை நாம் செய்ய வேண்டும். அது தவறவிட்ட நாட்களுக்கு ஒரு பிரதி உபகாரமாக அமைகிறது. அந்த நாட்களுக்கு அது சரிசமமாக அது பாவிக்கப்படுகிறது. அதனால் நாம் சரியான நேரத்தில் செய்தால் கூட இந்த பிராயச்சித்தார்க்கியத்தை தவறாமல் செய்ய வேண்டும். தொடர்ந்து இப்பொழுது காயத்ரி ஜப முறைகளை எப்படி கணக்கிடுவது, காலை நேரத்தில் எப்படி அந்த காயத்ரி ஜபத்தை செய்வது, மதிய நேரத்தில் எப்படி செய்வது, சாயந்தர நேரத்தில் எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இப்பொழுது நான் காலை நேரத்திற்கு உண்டான அந்த காயத்ரி ஜபமுறையை எப்படி செய்வது என்பதை செய்து காட்டப் போகிறேன். பாருங்கள், காலை நேரத்தில் நாம் நின்று கொண்டு அந்த காயத்ரி ஜபத்தை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். இப்படி துண்டை வைத்துக்கொண்டு, கைகளை இப்படி வைத்துக்கொண்டு, தலைக்கு மேலே வைத்துக்கொண்டு, பிறகு துணியால் மூடி அந்த காயத்ரி ஜபத்தை அனுஷ்டிக்க வேண்டும். பிறகு மதிய நேரத்தில் நின்று கொண்டோ அமர்ந்து கொண்டோ இந்த காயத்ரி ஜபத்தை நாம் அனுஷ்டிக்கலாம். அதாவது காலை நேரத்தில், அதாவது நாம் ஒரு சில நேரத்தில் சீக்கிரமாகவே நாம் மாத்தியானிகம் செய்ய வேண்டி வரும். அதனால் ஒரு 9:15 9:30 மணிக்கு நாம் செய்வதாக மாத்தியானிகம் செய்வதாக இருந்தால் நின்று கொண்டு ஹிருதயத்தின் மீது கை வைத்து இப்படி ஹரிசாண்டல் பொசிஷனில் இப்படி புறங்கையை வைத்து கொண்டு அதை கணக்கிட வேண்டும். பிறண்டு இடது கையை மீது துண்டால் மறைத்து கொண்டு அந்த மதிய நேரத்திற்கு உண்டான அந்த காயத்ரி ஜபத்தை நாம் செய்ய வேண்டும். நாம் சரியாக ஒரு 11:15 மணிக்கு மேல் நாம் செய்வதாக இருந்தால் ஒரு ஆசனம் அமைத்து அமர்ந்து கொண்டு பிறகு ஹிருதயத்தின் மீது இப்படி இந்த ஹரிசாண்டல் பொசிஷனில் கை வைத்து கொண்டு அந்த காயத்ரி மந்திரத்தை நாம் கணக்கிட வேண்டும். பிறகு துணியை மூடிக்கொண்டு சாயந்தர நேரத்தில் எப்பொழுதுமே அமர்ந்து கொண்டுதான் செய்ய வேண்டும். தொப்புளின் மீது கை வைத்துக்கொண்டு இப்படி கை வைத்துக்கொண்டு அதன் மீது ஒரு கை வைத்துக்கொண்டு பின்பு துணியால் மூடி இந்த காயத்ரி ஜபத்தை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
தொடர்ந்து வீடியோவை நாம் நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த வீடியோவில், அதாவது இந்த Mangadu Times இந்த பகுதியில் நாம் ஆசமனத்தில் உள்ள சூட்சமங்களை பற்றி பார்த்தோம். எப்படி அந்த ஆசமனம் செய்வது, அதனுடைய பொசிஷன், நாம் எப்பொழுது ஆசமனம் செய்வதாக இருந்தாலும் அந்த பொசிஷனில் நாம் தவறாமல் செய்ய வேண்டும். பொதுவாக ஆசமனம் எப்பொழுது செய்ய வேண்டும் என்றால் போஜனத்திற்கு முன்பும் போஜனத்திற்கு பிறகும், குளித்து விட்டு வந்துவிட்ட பிறகும், பிறகு இயற்கை உபாதைகள் கழித்துவிட்டு வந்த பிறகும், இப்படி பல சந்தர்ப்பங்களில் நாம் ஆசமணியம் செய்ய வேண்டும். லௌகீகர்களான நம்மை போன்றவர்கள் அது போன்றவற்றை செய்ய முடியாது. அட்லீஸ்ட் நாம் அனுஷ்டானங்களை கடைப்பிடிப்பும் போதாவது நான் சொல்லிய முறையில் அந்த முறைப்படி நாம் அந்த ஆசமணியத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த வீடியோ போட்டுள்ளது. மேலும் அர்கய பிரதானத்தை காலை நேரத்தில் எப்படி தலைக்கு மேலே கைகளை வைத்துக்கொண்டு நீரால் சூரியனை நோக்கி மேல் நோக்கி இறைத்து அந்த அர்கய பிரதானத்தை எப்படி செய்வது, மதிய நேரத்தில் எப்படி ஹிருதயத்துக்கு நேராக வைத்துக்கொண்டு செய்வது, சாயந்தர நேரத்தில் எப்படி மேற்கு நோக்கி முழங்காலுக்கு கீழாக கைகளை வைத்து கொண்டு செய்வது என்று அந்த அர்கய பிரதானத்தை பற்றியும் நாம் பார்த்தோம். பிறகு காயத்ரி ஜபமுறைகளை எப்படி கணக்கிடுவது, காலை நேரத்தில் நின்று கொண்டு தலைக்கு மேலே கை வைத்து செய்ய வேண்டும், மாலை மதிய நேரத்தில் ஹிருதயத்தின் மீது இப்படி கை வைத்து செய்ய வேண்டும், பிறகு சாயந்தர நேரத்தில் தொப்புளின் மீது இப்படி கை வைத்து செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் நாம் பார்த்து விட்டோம். இது ஒரு சில பேர்களின் கோரிக்கைகளின் பொருட்டு இந்த வீடியோ காண்பிக்கப்பட்டுள்ளது. ஒரு சிலருக்கு நிறைய அனுஷ்டானங்களை தவறாமல் அனுஷ்டிப்பவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் தெரியும். ஆனால் ஒரு சிலர் கேட்டுக்கொண்டதன் பேரில் இந்த வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே அந்த வீடியோ தொடக்கிய பொழுது நான் சொன்ன மாதிரி அனுஷ்டானங்கள் தான் அவனை ஒரு முழுமையான பிராமணன் ஆக்குகிறது. எனவே அனுஷ்டானங்களின் மீதான பற்று மேலும் மேலும் வளர வேண்டும் என்பதே இந்த Mangadu Times ஐ அனுஷ்டானங்களை மையமாக வைத்து பல வீடியோக்கள் சாஸ்திர ரீதியான விஷயங்கள் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த Mangadu Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நமஸ்காரம்.